என்னங்க ரெடி ஆகிட்டீங்களாங்க?
ஆமாம், ரெடி ஆகிட்டேம்மா.
என்னங்க பாப்பாவை அப்படி காலேஜில் விட்டுட்டு போயிடுங்க.
ஆ சரிம்மா. பாப்பா சாப்பிட்டாளா?
ஆம்பா சாப்பிட்றேன்ப்பா.
சரிம்மா, வாம்மா கிளம்பலாம். ஏம்மா உன் ஃப்ரெண்டு இன்னைக்கு லீவாம்மா?
ஆமாப்பா இன்னைக்கு லீவுப்பா.
எக்ஸாம் எல்லாம் போயிட்டுருக்காம்மா?
இல்லைப்பா அடுத்த வாரத்தில் தான்ப்பா.
காலேஜ் எல்லாம் கம்ஃபர்டபுளாக இருக்காம்மா?
ஆமாப்பா அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்லாதான்ப்பா இருக்கு.
சரிம்மா, எதுவாக இருந்தாலும் அப்பா கிட்ட சொல்லணும், சரியா?
சரிப்பா. யார் அங்க வண்டியில போறது? ஏ அம்மு, அவ ஊரை விட்டு ஓடிட்டா, எங்கேயோ போயிட்டா, ஏதோ கதை சொன்னாங்களே. சரி போய் பேசுவோம். அண்ணே ஒரு நிமிஷம் இருங்கண்ணே.
என்னம்மா?
அம்மு தானே உன் கூட இருக்கா?
அம்முதாம்மா. ஏன் கண்ணு தெரிய மாட்டிருக்கா என்ன?
உடனே சும்மாதான். சரிங்க நீங்க கிளம்புங்கண்ணா.
என்னாச்சு உங்களுக்கு? அம்முவான்னு டவுட்டாக கேட்குறாங்க. அம்மா கடைக்கு போயிட்டு போகலாமாம்மா?
எதுக்குப்பா?
நம்ம ஏதாவது ஸ்நாக்ஸ் ஏதாச்சும் வாங்கி கொடுக்கலான்னுட்டு.
அப்பா இப்போ நான் ஸ்கூலுக்கா போகிறேன், காலேஜ் போகிறேன்ப்பா. ஸ்நாக்ஸ் எல்லாம் ஒன்றும் வேணாப்பா, கேன்டீன்லேயே வாங்கிக்கிறேன்.
ரொம்ப நேரம் வெயிட் பண்ணீங்களாக்கா?
இல்லை இல்லை இப்போ தான் ரெண்டு நிமிஷம் தான் ஆச்சு.
வாக்கிங் ஸ்டார்ட் பண்ணலாமாக்கா?
ஆமாம் இன்னைக்கு கிரவுண்ட் எத்தனை ரவுண்ட் அடிக்கணும் நம்ம?
அக்கா நேற்று முதல் நாள் ரெண்டு ரவுண்ட் அடித்தோம். இன்னைக்கு ரெண்டாவது நாள் அஞ்சு ரவுண்ட் அடிக்கலாம்க்கா.
ம் சரி சரி. என்னக்கா ரெண்டு பேரும் வாக்கிங்கா இன்னைக்கு?
ஆமாண்டா, ரெண்டு பேர் வாக்கிங் தான். என்ன நீங்கள் ரெண்டு பேர் காலேஜ்க்கா?
ஆமாக்கா காலேஜுக்கு தான்க்கா. காலேஜுக்கு போய் என்ன பண்ணுறேன்னு தெரியாமல் காலேஜ் போயிட்டுருக்கோம்.
உனக்கு ரொம்ப தாண்டா வாயி, காலேஜ் போய் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் காலேஜ் போறியா நீ?
நீ சின்ன பொண்ணு.
என்னக்கா?
ஏய் எங்க பாரு விக்கி தானே இருக்கான், ஓடி போயிட்டான்னு வந்து சொன்னால புழுக முடியும் நம்ம கிட்ட.
ஆமாக்கா, அங்கே நிற்கிறது விக்கி தான்.
நீ ஏன் இப்படி ஷாக் ஆகாம சாதாரண சொல்லிட்டு இருக்க?
அந்த புழுகு முட்டியை சொன்னது நீங்கள் தான் நம்புனீங்க, நான் நம்பலையே, அதனால தான்.
ஆமாண்டி அந்த புள்ளைய பத்தி நேற்றெல்லாம் பயங்கரமா ஏதோ தப்பு தப்பா பேசினாங்க. இன்னும் ஓடி போயிட்டா, கட்டி பிடிச்சிட்டா, அது இதுன்னு என்னென்ன பேச்சு சொல்லமோ எல்லாமே சொல்லி முடிச்சிட்டாங்கடி. பாவம் அந்த பிள்ளை.
பாவம் அந்த விக்கி இங்கே தானே இருக்கான். ஏன்க்கா ஒன்றா படித்தா பேசக்கூடாதுக்கா, சும்மா நின்று பேசினா உடனே love பண்ணுறாங்க, அது இதுன்னு தப்பு தப்பா எதுவும் சொல்கிறதாக்கா.
ஆமாண்டி love பண்ண கூட தப்பு இல்லைதான், அது எதுக்கு தேவையில்லாத இப்படி வதந்தி எல்லாம் பரப்புறாங்களோ தெரியமாட்டிருக்கு. என்னக்கா ரெண்டு பேரும் ரொம்ப நேரமா பேசிட்டே இருக்கீங்க?
அது ஒன்றும் இல்லை விக்கி, ரெண்டு நாளைக்கு முன்னாடி நீயும் அம்மும் காட்டுக்கு போகிற வழியில மரத்துக்கிட்ட நின்று பேசிட்டு இருந்தீங்களாமே.
அக்கா மன்னிக்கணும், அவங்க ரெண்டு பேரும் கிடையாது, நானும் தான் நின்றுட்டு இருந்தேன். நாங்க மூணு பேர் தான் பேசிட்டு இருந்தோம். பாத்தியா சின்ன பொண்ணு, அந்த புழுகு மூட்டை ஃபர்ஸ்ட் ரெண்டு பேரும் மூணு பேரும் நின்னாங்க, நிக்கல, என்னென்னமோ கதை சொன்னா. இவங்க மூணு பேர் தான் நின்று பேசிட்டு இருக்காங்க. அதை வந்து ஊரெல்லாம் கதை கத்தி விட்டுட்டா.
எனக்கு தெரியும் அவளை பற்றி, நல்லா புழுகு புழுகுன்னு புழுகிட்டே இருப்பா. அதனால தான் அவ சொன்னதை நான் நம்பவே இல்லை.
அக்கா அம்மு கிட்ட நின்று நான் love பண்றேன்னு சொன்னது உண்மைதான். ஆனா வந்துட்டு அம்மு வந்து அதுக்கெல்லாம் நான் ஒத்துக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு உன் வேலையை பார்த்துட்டு போ அப்படின்ற மாதிரி பேசிட்டு போயிட்டா. தப்பா வேற எதுவுமே நடக்கலக்கா.
சரி சரி, அம்மு கிட்ட எல்லாம் சொல்லாதீங்க, இந்த விஷயம் அவளுக்கு தெரிஞ்சா ரொம்ப வருத்தப்படுவா.
அக்கா love பண்றது அவ்வளவு பெரிய குத்தமா என்ன?
love பண்றதுல அவ்வளோ பெரிய குத்தம்லாம் எதுவும் இல்லைப்பா.
இந்த வயசுல வர்றது எல்லாமே சகஜம்தான். படிச்சு முடிச்சு நீங்க ஒரு வேலைக்கு போனதுக்கப்புறம் உங்க வீட்டில் சொல்லி சந்தோஷமா கல்யாணம் பண்ணிட்டு சந்தோஷமா வாழுங்க. சரிக்கா, தேங்க்ஸ்க்கா நீங்களாச்சும் இப்படி பேசினதுக்கு. வருண் கிளம்பலாமா? சரி விக்கி, கிளம்பலாமா? சரிக்கா, நாங்கள் ரெண்டு பேரும் கிளம்புறோம்.
பாய் வருண், பாய் விக்கி. பாத்தீங்களாக்கா எப்படி பண்ணி வச்சிருக்காங்க?
என்ன வாக்கிங் ஸ்டார்ட் பண்ணிட்டீங்களா? இப்போதான் சும்மா ஒரு ரெண்டு ரவுண்ட் அடிச்சிருக்கோம். ராஜி, அந்த புழுகு மட்டும் என்ன சொன்னா நம்ம கிட்ட? அம்மாவும் விக்கியும் ஊரை விட்டு ஓடி போயிட்டாங்க அப்படி இப்படின்னு நம்ம கிட்ட சொன்னா. பார்த்தா காலையில காலேஜுக்கு அவங்க அப்பா கூட தான் போயிட்டு இருக்கா. ஆமாக்கா, வருணும் விக்கி இப்பதான் போனாங்க காலேஜுக்கு. அப்ப கூப்பிட்டு பேசும்போது தெரிஞ்சது எல்லாம் அந்த புழுகு மட்டும் நம்ம கிட்ட பொய் சொல்லியிருக்கா. அவங்க ஒன்றும் தனியா நின்னுலாம் பேசல, வருண் விக்கி அம்மா மூணு பேர் நின்று தான் பேசிட்டு இருக்காங்களாம். ஆனா வந்துட்டு அந்த புழுகு மட்டும் நம்ம கிட்ட தப்பு தப்பா ஏதோ சொல்லி வச்சிருக்கா.
அக்கா பாருங்கக்கா, இந்த புழுகு மூட்டை செஞ்சுட்டு நம்ம சும்மா விடக்கூடாதுக்கா. நம்ம எல்லாரும் சேர்ந்து அவளுக்கு ஒரு நல்ல தண்டனை கொடுக்கணும்க்கா.
ஆமா சின்ன பொண்ணு, நாம தான் செஞ்ச பாவத்துக்கு நாம தான் அதெல்லாம் செய்யணும். அவளை கூப்பிட்டு ஏதாச்சும் வான் பண்ணணும், இல்லைன்னு வச்சுக்கோ இது மாதிரி எல்லா பொண்ணுங்க போய் தப்பு தப்பா சொல்லிட்டு தெரிவா. அக்கா வான் பண்ணணும்னு சிம்பிளா சொல்லாதீங்கக்கா, அதுக்கு நல்லா பெரிய தண்டனை தான் வாங்கி கொடுக்கணும்.
அந்த பாட்டியம்மா வர சொல்லுங்க. வர சொல்லிட்டு ஃபைனலாக கூப்பிட்டு எல்லாரும் ஊரையே வர வச்சு அவங்க இந்த கதை சொன்னாங்க, எல்லா ஊரையும் வர வச்சு மறுபடியும் இதே மாதிரி கதையை சொல்ல சொல்லுங்க.
அக்கா சின்ன பொண்ணு சொல்றதா சரிக்கா, எல்லாரும் வரவைங்கக்கா. சரிம்மா, எல்லாருக்கையும் பேசுறேன் போயிட்டு. ஆமா, எண்பது பேர் எதுக்கு வர சொல்லிருக்கீங்க? என்ன விஷயம் இன்னைக்கு?
புழுகு மூட்டை உனக்கு தான் இன்னைக்கு விசேஷம்.
என்ன இவளுக்கு விசேஷமா?
பூனை கழிச்சி நேற்று நீ ஊர்ல இருக்கல, உனக்கு எதுவுமே தெரியாது, நீ அமைதியா இரு.
வளர்ந்த மாடு உனக்கு மட்டும் எல்லாம் தெரியுமா?
பூனை கழிச்சு வாய் மூடிட்டு இருந்துட்டு மூஞ்சிலே குத்திடுவேன்.
சரி சரி, எல்லாரும் அமைதியா இருங்க. பெரியம்மா, நான் என்ன சொன்னேன்னு தெரியல, வீட்டுல வந்து சொன்ன விஷயத்தெல்லாம் அவகிட்ட கேளுங்க. ஏம்மா செல்வி, நேற்று என்ன சொன்னீங்க அவகிட்ட? என்ன சொன்ன? அம்மும் விக்கியும் love பண்றாங்க, ஊரை விட்டு ஓடிட்டாங்க அப்படிலாம் சொன்னேன். நிஜமாவே அவங்க ஊரை விட்டு ஓடிட்டாங்க அப்படித்தானே? நான் அப்படிதான் பேசிக்கிறாங்கன்னு தான் சொன்னேன், ஓடிட்டாங்களா சொன்னேன்.
நல்லா விழுந்துச்சா உனக்கு தேவைதாண்டி.
இது பாருங்க, இவ சொன்னது மட்டும் தப்பு கிடையாது, நம்மளது தப்பு இருக்கு. அது மட்டும் இல்லை, யார் என்ன சொன்னாலும் அப்படியே நம்பிட்டு நம்ம பேசக்கூடாது. இதுதான் நமக்கு ஒரு பாடமா எடுத்துக்கலாம்.
இப்பதான் நீங்க பெரிய மனுஷன் மாதிரி பேசிட்டு இருக்கீங்க.
ஒருத்தரை பத்தி ஒருத்தர் இனிமே குறை சொல்றது தப்பு சொல்றதை வச்சுக்காதீங்க, அவங்கவுங்க வேலையை பாருங்க. சரி, எல்லாரும் என்ன மன்னிச்சிடுங்க, நான் செஞ்சது ரொம்ப பெரிய தப்பு தான்.
புழுகு மூட்டை இனிமையாச்சும் புழுகாம இரு, சரியா? ஓ
சரி சரி, எல்லாரும் வீட்டுக்கு கிளம்புங்க.
வருண், அம்மு என்னை பார்க்குறாளா?
இல்லை விக்கி, அவ போர்டை தான் பார்த்துட்டு இருக்கா. அப்பா கிளாஸ் முடிஞ்சது. அம்மு, உன்கிட்ட ஒரு விஷயம் சொல்லணும். என்ன பிரியா சொல்லு.
ஒரு ஆண்டி எங்க வீட்டுக்கு வந்தாங்க. வந்துட்டு எங்க பாட்டி கிட்ட நீயும் விக்கியும் ஒரு காட்டு வழியா போற மரத்துக்கிட்ட நின்று பேசிட்டு இருக்கிறதாவும் கட்டி பிடிச்சிட்டு இருக்கீங்க, கிஸ் பண்றீங்கன்னு அப்புறம் உங்களை பத்தி தப்பு தப்பா சொல்லிட்டு இருந்தாங்க. யார் சொன்னாங்க? அந்த செல்வி அக்கான்னு சொல்லுவாங்கல்ல, அவங்க தான் வந்துட்டு அந்த ஆண்டி கிட்ட சொன்னாங்களாம். அந்த ஆண்டி வந்து எங்க பாட்டி கிட்ட சொல்லிட்டு இருந்தாங்க. நீ நம்புறியா பிரியா? ஏய், உன்னை பத்தி எனக்கு தெரியாதா? நான் பேசிட்டு இருந்ததெல்லாம் உண்மைதான் பிரியா. நானும் வருணும் விக்கியும் மூணு பேர் தான் பேசிட்டு இருந்தோம். விக்கி வந்து எப்பவுமே லவ் ப்ரப்போஸ் பண்ற மாதிரி வந்து என்கிட்ட ப்ரப்போஸ் பண்ணிட்டு இருந்தான். நான் வந்து பெருசா கண்டுக்கல. நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் கிளம்பிட்டேன். விக்கி வந்து சொன்னான், நாளைக்கு இதே இடத்துக்கு வந்து என்கிட்ட லவ் ப்ரப்போஸ் பண்ணணும், பண்ணா கட்டி கூட பரவாயில்ல, அட்லீஸ்ட் வந்து நில்லு, அப்படி நின்னாவே நானே புரிஞ்சுக்குவேன். அப்படி ஒருவேளை வரலன்னா உன்னை லைஃப்ல எப்பயுமே நான் பார்க்க மாட்டேன்னு சொன்னேன். அதுக்கு நான் வந்துட்டு குட் பை சொல்லிட்டு போயிட்டேன். ஓ, விக்கி அதுக்கு தான் அந்த பக்கமே திரும்பாம இருக்கானா? ஆனா பிரியா, நான் அவன்கிட்ட அப்படி சொல்லிட்டு போயிட்டேன். ஆனா அவன் பேசினதே என் மைண்ட்ல வந்துட்டே இருக்கு. அவன் பார்க்க மாட்டேன்னு சொன்னப்பல தான் எனக்கு பயமா இருக்கு. அம்மு, அப்பதான் நீ லவ் பண்ண ஆரம்பிச்சிட்ட கரெக்டா? அது எனக்கு தெரியல. விக்கி, அம்முவும் பிரியாவும் அரை மணி நேரமா பேசிட்டு இருக்காங்க. அது என்ன பேசுறாங்கன்னு தெரியல. ஏய் விக்கி, ஏன் ஃபேஸ் வந்து இந்த பக்கம் திரும்பின மாதிரியே உக்காந்துட்டு இருக்க?
அதுவா, அம்மு கிட்ட நான் இனிமேல் உன் ஃபேஸை பார்க்க மாட்டேன்னு சொல்லியிருக்கல, அவன் பயமுறுத்தல, சும்மா இரு கொஞ்ச நேரம்.
ஓ, நீ அப்படி வர. நடத்து நடத்து. விக்கி, நான் போயிட்டு கொஞ்ச நேரம் பிரியா கிட்ட பேசிட்டு வந்துடுறேன். அவங்க என்ன பேசிக்கிறாங்க எதுன்னு தெரியல. பிரியா கிட்ட கேட்டா சொல்லிடுவா. நான் பேசிட்டு வரேன். பிரியா, ஊருக்குள்ள தப்பு தப்பா சொல்லியிருக்காங்க நீயே சொன்ன. எனக்கு எப்படி ஃபேஸ் காட்டுறது எல்லாருக்கிட்டையும்? எனக்கு அசிங்கமா இருக்கு பிரியா. உன்னை பத்தி தப்பா பேசுனதெல்லாம் வாஸ்தவம் தான். ஆனா இன்னைக்கு என்ன தெரியுமா நடந்தது? அந்த செல்வி அக்கா வந்து பொய் தான் சொன்னாங்கன்னு கண்டுபிடிச்சிட்டாங்க. பயங்கரமா திட்டிருக்காங்க, அடிச்சிருக்காங்க வேற. இனிமே இப்படியெல்லாம் நடக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதை பத்தி நீ ஒன்றும் டென்ஷன் ஆகாத, சரியா? ரிலாக்ஸ் ஆயிரு. விக்கி என் கூட பேசுவானா மாட்டானா? அவன் என்னை பார்க்கவே மாட்டிருக்கான், இந்த பக்கம் திரும்பவே மாட்டிருக்கான். அவன் உன்னை பார்த்தா பார்க்கறான்னு திட்டுற, பார்க்கலன்னா பார்க்கலன்னு சொல்ற. உன்னால என்ன செய்யறதுன்னு தெரியல. பிரியா, பிரியா, ஒரு நிமிஷம் இங்க வா. என்ன வருண்? ப்ரொஃபசர் காளிதாஸ் சாரு உன்னை கூப்பிட்டாரா, வா. பிரியா, நான் சும்மா தான் சொன்னேன். என்ன சொல்ற வருண்? இல்ல, அம்மா கிட்ட ரொம்ப நேரமா பேசிட்டு இருந்தியே, என்ன பேசிட்டு இருந்த? அதுவா, இந்த செல்வி அக்கா வந்துட்டு அம்மா பத்தி விக்கிய பத்தியும் தப்பு தப்பா ஊரெல்லாம் சொல்லிட்டு இருந்தாங்களா, அதை பத்தி சொல்லிட்டு இருந்தேன். ஐயோ பிரியா, சொன்னா வந்துட்டு அம்மா ரொம்ப ஃபீல் பண்ணுவாள்ல, எதுக்காக சொன்ன, சொல்லாம இருக்கலாம்னு சொல்லிட்டு நானும் விக்கி ரெண்டு பேரும் பிளான் பண்ணி அவளுக்கு எந்த விஷயமும் தெரியாம பாத்துக்கிட்டு இருந்தோம். நீயே போய் உளறிட்டியா? ஐயோ, இது தெரியாம நான் வேற உளறி வச்சுட்டேனே.
Varun, எதுக்கு காஃபி ஷாப் வர சொன்ன ரெண்டு பேரையும்? கிளாஸ்ல சரியா பேச முடியல, அதனால தான். ம் சரி, என்ன சொல்லு. சரி, அம்மு வேற ஏதாவது சொன்னாளா? வேற ஏதாவது சொன்னாளா? புரியலையே. நேற்று வந்து அம்மு எனக்கு ஃபோன் பண்ணா. வருண் எங்கே இருக்க என்ன பண்ணுறேன்னு பேசிட்டு உடனே விக்கி இருக்கானா அவன் கூட அப்படின்னு கேட்டா. சரி, இதனால என்ன? பைத்தியமே, நான் என்ன சொல்ல வரேனே புரியல உனக்கு. அம்முக்கு விக்கியை பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்ல வரேன். ஆமா, அம்முக்கு விக்கியை தான் பிடிச்சிருக்கு. இப்போ யார் இல்லைன்னு சொன்னா? என்னது, அம்முக்கு விக்கியை பிடிச்சிருக்கா? உனக்கு தெரியுமா? அவளுக்கு பிடிச்சிருக்குன்றது எனக்கு தெரியும், ஆனா அவள் love பண்றாளா இல்லையான்ட்டு அவளுக்கே தெரியாது. அது சரி, ரெண்டு பேருக்கும் ஒருத்தர் ஒருத்தர் பிடிச்சிருக்கு. மூஞ்ச பாரு, அந்த பக்கம் ஒருத்தர் இந்த பக்கம் ஒருத்தர் திருப்பி எப்படி உக்காந்துட்டு இருக்காங்க. அவங்க ரெண்டு பேரையும் ஒன்றா சேர்த்து வைக்க வேண்டியது நம்ம ரெண்டு பேரோட பொறுப்பு. நீ என்ன சொல்ற? அப்போ வீட்டில் அடி வாங்கி வைக்கிறதுக்கு ரெடி ஆகிட்ட நீ. ஏன்பா ஃப்ரெண்ட்ஸ் நாம் தான் சேர்த்து வைக்கணும் அவங்கள. ம் சரி சரி சரி, அவங்க ரெண்டு பேரையும் இந்த டேபிளில் உட்கார வச்சுட்டு நாம ரெண்டு பேரும் அந்த டேபிளுக்கு போயிடலாம். என்ன சொல்ற? ம் சரி, நான் கூப்பிடுறேன் இரு அம்முவை. அம்மு, இந்த டேபிளில் வந்து உட்கார அம்மு. ஆ வரேன். விக்கி வந்து இந்த டேபிளில் உட்கார் விக்கி.
ஏன் வருண்?
பிரியா போயிட்டு அம்முவை கூட்டிட்டு வரா. அதனால நீயும் வந்து அந்த டேபிளில் உட்காந்து ரெண்டு பேரும் மனசை விட்டு பேசி ரெண்டு பேரும் ஒரு முடிவு எடுங்க.
Thanks Varun.
முதல் thanks நீ பிரியாக்கு தான் சொல்லணும். சொல்லப்போனால் ஃப்ரெண்ட்ஷிப்புக்குள்ள thanks சொல்லக்கூடாது.
ஓகேடா.
அம்மு, நீ விக்கி காஃபி குடிச்சிட்டு இருங்க, நாங்கள் ரெண்டு பேரும் கொஞ்சம் வெளியே போயிட்டு வந்துடுறோம். பிரியா, நீ எங்கே இரு பிரியா. பத்தே நிமிஷம் தான் நான் வந்துடுறேன், சரியா? அது வரைக்கும் ரெண்டு பேரும் காஃபி குடிச்சிட்டு இருங்க. வருண் சரி, நீயாச்சும் இருக்கியா? இல்ல அம்மு, அங்க வெளியே ஒரு ஷாப்புக்கு போகணும்னு சொல்லிட்டு இருக்கா பிரியா, அவளுக்கு தெரியாதா? போய் கூட்டிட்டு போய் காமிச்சிட்டு நான் சீக்கிரம் வந்துடுறேன், சரியா? சரி, சீக்கிரமா போயிட்டு வாங்க. நாம பேசுவோமா வேணாமா விக்கி கிட்ட? அவனே பேசிட்டோம்ல.
பேசலாமா வேணாமா? ஏதாவது சொல்லிடுவாளோ? ஹாய் அம்மு.
ஹாய் விக்கி.
அம்மு, நான் உன்கிட்ட ஒன்று கேட்கணும். கேட்டால் நீ கோச்சிக்க மாட்டல்ல?
என்ன விக்கி?
நான் கேட்கறது இருக்கட்டும், ஏன் ரொம்ப டல்லாக இருக்க?
நான் டல்லா இருக்கிறதுக்கு காரணமே நீ தான்டா.
என்னம்மோ?
ஒன்றும் இல்லை விக்கி.
சரி, நான் உன்கிட்ட கேட்டேன்ல, அதை பற்றி நீ எதுவும் யோசிக்கலையா?
ம்
ம் அப்படின்னா என்ன அர்த்தம்?
ம் அண்ணா உம் அர்த்தம்.
என்ன சொல்கிற? ஊ ஒன்றா ஊன்னு அர்த்தம்ன்றா, என்னன்னு புரிய மாட்டிருக்கே.
பேசி ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சுக்குவாங்க. நம்ம பார்த்தா இதுங்க பேசுறத பார்த்தா ரெண்டுமே கடைசி வரைக்கும் இப்படியே தான் இருக்க போதுங்க. கரெக்டாக சொன்ன வருண், ரெண்டு பேருக்கு நடுவில் நாமளே போயிட்டு பேசி முடிவு பண்ணிடுறோம். வா. என்னவோ காஃபி கூட குடிக்கல, அப்படியே இருக்கு. ரெண்டு பேரும் பேசிட்டு இருந்தோம். ஓ ஆமாம் ஆமாம், ரெண்டு பேரும் பயங்கரமாக பேசிக்கிட்டு இருந்தீங்க, நான் பார்த்துட்டு தான் இருந்தேன். அப்புறம் நீங்கள் வெளியே ஷாப்பிங் போகலையா? ரெண்டு பேரும் மனசு விட்டு ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சுக்குவீங்க நாங்கள் பார்த்தா, நீங்கள் ரெண்டு பேரும் பேசுறது பார்த்தா எனக்கு ஒன்றுமே விளங்கலை, அதனால தான் நானே வந்துட்டேன். ஆமாம், அங்கேயே நல்லா தானே இருந்தது, ஏன் இங்கே கூப்பிட்டுட்டு வந்துட்டீங்க? அம்மா அங்கே வாஸ்து சரியில்லை, அதனால தான். என்னது வாஸ்துவா? அதெல்லாம் சொன்னால் உங்களுக்கு புரியாது. சரி என்ன புரியாது? எனக்கே புரியல, ஏன் கூப்பிட்டு வந்தீங்க? பிரியா, இவ்வளோ நாள் நான் வந்துட்டு உன்னை ரொம்ப பெரிய அறிவாளி புத்திசாலி நினைச்சேன். இப்போதான் புரிஞ்சுது இவங்களோட டீம்ல நீயும் ஒரு ஆளுன்ட்டு. சரி சரி, இங்கே வந்ததுக்கு காரணம் என்ன சொல்லு. ஐயோ லூசு, அங்கே வந்து பப்ளிக் எல்லாரும் மாற்றி மாற்றி டேபிளில் உக்காருவாங்க. இங்கே ப்ரைவசியாக இருக்கு பாருங்க. இந்த டேபிள் நம்ம புக் பண்ணிட்டோமா, இதுக்குள்ளே யாரும் வரமாட்டாங்க, நம்ம ஜாலியாக பேசலாம். ஓ அப்படியா, சரி சரி. அம்மு விக்கி ரெண்டு பேரும் நான் கேட்குற கேள்விக்கு மனசு விட்டு பொய் இல்லாமல் உண்மையாக பதில் சொல்லணும், சரியா? என்ன வரும் கேள்வி சொல்கிறேன்.
ம் கேளு வருண்.
விக்கி, நீ அம்முவை love பண்ணுறதானே?
எதுக்கு இந்த கேள்வி கேட்குற? உனக்கே தெரியும்ல.
நான் கேட்டதுக்கு மட்டும் நீ கரெக்டாக பதில் சொல்லு.
ஆமாம், love பண்ணுறேன், ரொம்ப ரொம்ப love பண்ணுறேன். அவள் இல்லாமல் இருக்க முடியாது. அவள் என்னை love பண்ணாலும் சரி, love பண்ணாலும் சரி, எப்பவுமே அவள் மட்டும்தான் என் மைண்டில் இருப்பாள், என் மனசில் இருப்பாள்.
Super Vicky, super. Ammu, நீ விக்கியை love பண்ணுறியா இல்லையா கரெக்டாக சொல்லு. நான் விக்கியை love பண்ணுறேன்றது எனக்கே தெரியல. அவன் விக்கி என்னை பார்க்க மாட்டேன் பேச மாட்டேன்னு சொல்லும்போது தான் அவன் ஞாபகமாகவே இருந்தது. அப்போ தான் புரிஞ்சுது நான் அவனை love பண்ணுறேன்றது. அப்பாடி, எப்படியோ ரெண்டு பேரும் மனசு விட்டு சொல்லிட்டீங்கல்ல, இது போதும்.